இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியை தெரிவு செய்யறதுக்கான தபால் மூல வாக்களிப்பிலிருந்து உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்குது. இந்த முடிவுகளினுடைய அடிப்படையில் ஒருவர் கணிசமான வாக்குகளை பெற்று பிரகாசிச்சு கொண்டிருக்கிறார். ஆனால் குறித்த நபரால் தமிழர் பிரதேசங்களில் இரண்டாவது நிலையை கூட தக்க வச்சுக் கொள்ள முடியல, மூன்றாவது நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். எப்படியான முடிவுகள் வெளியாக இருக்குதுன்னு சொன்னால்,
மாத்தறை மாவட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்க 63,539 வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், சஜித் பிரேமதாச 20,863 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், ரணில் விக்ரமசிங்க 14,749 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலும் இருக்கிறார். அதேபோல் காலி மாவட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்க 58,918 வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், சஜித் பிரேமதாச 22,791 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், ரணில் விக்ரமசிங்க 14,654 வாக்குகளோடு மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அதேபோல் அனுராதபுரம் அனுரகுமார திசாநாயக்க 32,750 வாக்குகள், சஜித் பிரேமதாச 10,956 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 8,218 வாக்குகள். கொழும்பு அனுரகுமார திசாநாயக்க 20,864 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 7,645 வாக்குகள், சஜித் பிரேமதாச 4,080 வாக்குகள். கேகால அனுரகுமார திசாநாயக்க 20,062 வாக்குகளை பெற்று முதலாவது இடம், ரணில் விக்ரமசிங்க 7,229 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடம், சஜித் பிரேமதாச 5,604 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடம். ரத்னபுர அனுரகுமார திசாநாயக்க 19,185 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 6,641 வாக்குகள், சஜித் பிரேமதாச 4,675 வாக்குகள். ஹம்பாந்தோட்ட அனுரகுமார திசாநாயக்க 14,482 வாக்குகள், சஜித் பிரேமதாச 3,397 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 2,502 வாக்குகள். அதேபோல் மொனராகல அனுரகுமார திசாநாயக்க 14,050 வாக்குகள், சஜித் பிரேமதாச 5,733 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 3,401 வாக்குகள். மாத்தள அனுரகுமார திசாநாயக்க 12,186 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 4,243 வாக்குகள், சஜித் பிரேமதாச 3,816 வாக்குகள். அதே போல பொலனறுவ அனுரகுமார திசாநாயக்க 11,768 வாக்குகள், சஜித் பிரேமதாச 4,120 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 2,762 வாக்குகள். அதே போல திகாமடுல்ல அனுரகுமார திசாநாயக்க 11,120 வாக்குகளை பெற்று முதலாவது இடம், சஜித் பிரேமதாச 7,368 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடம், ரணில் விக்ரமசிங்க 6,719 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடம். அதே போல யாழ்ப்பாணம் அரியேந்திரன் பாக்கிய செல்வம் 10,097 வாக்குகளை பெற்று முதலாவது இடம், ரணில் விக்ரமசிங்க 8,804 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடம், சஜித் பிரேமதாச 7,464 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடம், அனுரகுமார திசாநாயக்க 3,835 வாக்குகளை பெற்று நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அதே போல நுவரெலியா அனுரகுமார திசாநாயக்க 8,946 வாக்குகளை பெற்று முதலாவது இடம், ரணில் விக்ரமசிங்க 5,087 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடம், சஜித் பிரேமதாச 4334 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடம். அதே போல் பட்டிகலோ ரணில் விக்ரமசிங்க 5967 வாக்குகளை பெற்று முதலாவது இடம், சஜித் பிரேமதாச 3205 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடம், அனுரகுமார திசாநாயக்க 2479 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்துக்கும், ஹரியேந்திரன் பாக்கியசெல்வம் 901 வாக்குகளை பெற்று நான்காவது இடத்துக்கும் தள்ளப்பட்டிருக்கிறார். அதே போல் திருகோணமலை அனுரகுமார திசாநாயக்க 5480 வாக்குகள், சஜித் பிரேமதாச 4537 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 3630 வாக்குகள், தமிழ் பொது வேட்பாளராகிய அரியேந்திரன் பாக்கியசெல்வம் 431 வாக்குகள். அதேபோல் வன்னி தேர்தல் மாவட்டம் சஜித் பிரேமதாச 4899 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 4257 வாக்குகள், அனுரகுமார திசாநாயக 2092 வாக்குகள், தமிழ் பொது வேட்பாளர் 1160 வாக்குகளை பெற்று நான்காவது இடம். இப்போ கிடைத்திருக்கக்கூடிய வாக்குகளினுடைய கூட்டுத்தொகையினுடைய அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்க 3,48,882 வாக்குகளை பெற்று முதலாவது இடமும், சஜித் பிரேமதாச 1,03,923 வாக்குகளை பெற்று இரண்டாவது இடமும், ரணில் விக்ரமசிங்க 1,11,506 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலையும் தள்ளப்பட்டிருக்கிறார். இப்படியான நிலவரம் தான் இருக்குது. இது போல தொடர்ந்து உடனுக்குடன் அப்டேட் வர சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. உடனுக்குடன் தேர்தல் அப்டேட்டை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கு.